அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Anything special Magi? That is suspense Manju. மகியின் வீட்டுக்கு கிளம்புகிறாள் மஞ்சு. மஞ்சுவுக்காக மகி காத்திருக்கின்றான். Where are you Manju? செய்தி அனுப்புகிறான். பதில் வரவில்லை. இப்போதும் பதில் வரவில்லை. மகி பயந்து போகின்றான். மஞ்சுவின் வீட்டுக்கு வந்து பார்க்க வீடு பூட்டி கிடக்கிறது. அலைபேசியை பார்க்கின்றான். இதய துடிப்பு அதிகமாகின்றது. என்னாச்சுன்னு தெரியலையே. எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாமல் தவிக்கின்றான். வழக்கமான சிக்னலில் மஞ்சுவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றான் மகி. அவ்வப்போது செய்தியும் அனுப்பி கொண்டிருந்தான். அதுவரை எந்த ஒரு பதிலும் வரவில்லை. கலங்கிய விழிகளுடன் சிக்னலிலேயே அமர்ந்து விட்டான். விடிந்ததும் செய்தி அனுப்பினான். எந்த ஒரு பதிலும் வரவில்லை. வழக்கமான சிக்னலில் இரவும் பகலும் மாறி மாறி மஞ்சுவுக்காக காத்திருந்தான். வீடே வெறிச்சோடி போனது. என்ன நடந்திருக்கும்? மகியால் யூகிக்க முடியவில்லை. வீடு, சிக்னல் என நாட்கள் நகர்ந்து கொண்டே இருந்தது.